om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, ரொம்ப நேரமாக உன்கிட்ட பேசணும் தானே இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். எனக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கி என் வார்த்தைகளை கேட்டீனா அதுக்கப்புறம் எந்தவித தடையும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் விமரிசையாக அழகாக வந்து சேரும். நம்பிக்கையோடு நீ எந்த வேலையை செஞ்சாலும் அதற்கான வெற்றியை நான் முழுவதுமாக உன் கைகளை ஒப்படைப்பேன்னு உனக்கு வாக்கு கொடுத்திருந்தேன் தானே. எத்தனை கைகள் உன்னை தள்ளி விட்டாலும் இந்த திருச்செந்தூரானின் கைகள் உன்னை தாங்கி நிற்கும்ன்றதை நீ மறக்க வேண்டாம். நாளைக்கு என்ன நடக்குமோன்னு யோசிச்சு பயப்படாதே. என்ன நடந்தாலும் இந்த திருச்செந்தூர் முருகனின் அனுமதியின்றி எதுவும் நடக்காது. நான் உன் வாழ்க்கையில அனைத்தையும் நல்லபடியா நடத்தி கொடுப்பேன்னு நம்பு. எவ்வளவுதான் பஞ்சம் வந்தாலும், எவ்வளவுதான் இந்த உலகத்துல வறுமை வந்தாலும், கஷ்டமும் கவலைகளும் சூழ்ந்திருந்தாலும் உன் மனசுல பாரமோ வாழ்க்கையில வறுமையோ வருத்தமோ இல்லாத அளவுக்கு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன். என் முன்னால நேர்மையான உண்மையான பிரார்த்தனை செய்யும் மனிதர்கள் யாருடைய வேண்டுதலும் ஒருபோதும் வீண் போகாது என் செல்வமே. நீ யாருக்கும் கெடுதல் நினைக்கல, யாரையும் கஷ்டப்படுத்தல. அதே நேரத்துல எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக, நல்ல குணம் கொண்ட பிள்ளையாக இருக்கிறாய். அப்படிப்பட்ட உனக்காகவே நீ எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமாக நான் முடிச்சு தரேன். நீ எப்போதும் நம்பிக்கையோட சிரிச்ச முகமாக இருந்தீனா உன் வாழ்க்கையில அனைத்தையும் நல்லபடியா சந்தோஷமா நான் நடத்தி கொடுக்குறேன். நீயே என்னை தேடி வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து எனக்கு நன்றி சொல்லக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில ஒரு அழகான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க தான் இப்போ காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போதும் பேசும் வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இரு. ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் மிகுந்த ஆற்றலும் சக்தியும் இருக்கு. நீ அவசரப்பட்டு ஒரு தவறான வார்த்தையை அடுத்தவங்களுக்கு சாபம் கொடுக்குற மாதிரி சொல்லிட்டாலோ அல்லது தப்பா பேசிட்டாலோ அது அப்படியே நடந்துடும். அதனால தான் எப்போதும் அபசகுணமான தவறான வார்த்தைகளை, தப்பான வார்த்தைகளை பேசாம நல்லதே நடக்கும், நன்மையே கிடைக்கும்னு நல்ல வார்த்தைகளை, நேர்மறையான வார்த்தைகளை பேச சொல்றேன். நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உன் மனசுக்குள்ள இருந்து தானே வருது. அப்போ உன்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் எண்ணங்களின் வெளிப்பாடல்லவா? நீ நல்ல எண்ணங்களோட இருந்தீனா நல்ல வார்த்தைகளை பேச முடியும். எப்போதும் மனசை நல்ல எண்ணங்களோட சூழ்ந்து வச்சுக்கோ. வார்த்தைகளின் சக்தி பற்றி இங்கு பெரும்பாலும் மனிதர்களுக்கு தெரிவதே இல்லை. ஒரு விஷயம் நடக்கவே நடக்காத காரியமா இருந்தாலும் நம்பிக்கையோட இது நல்லபடியா நடக்கும்னு நீ சொன்னீனா உன் வார்த்தை நிஜமாகி கண்டிப்பா அது உன் வாழ்க்கையில நடக்கும். ஒரு விஷயம் இது சுலபமாக இருப்பதை கூட இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் சரியா வராதுன்னு சொன்னீனா அந்த வார்த்தை அப்படியே பழிச்சு நடக்க இருந்தது கூட அது நடக்க முடியாம தடைப்பட்டு தள்ளி போயிடும். அதனால பெரும்பாலும் எப்பொழுதும் வாழ்க்கையில நீ மங்களமான நேர்மறையான தன்னம்பிக்கையான நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசு.
ஏன்னா என் நாமத்தை உச்சரிக்கக்கூடிய நல்ல மனசு உள்ள நல்ல மனிதர்களின் வார்த்தைகள் எப்போதும் பலிக்கும். நீயும் அப்படி என் நாமத்தை சொல்லும் நல்ல பிள்ளையா இருக்கிறதால எப்போதும் நல்ல வார்த்தைகளை பேசினீனா அதன் மூலமா உன்னை சுற்றி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கை மாறணும் உயரணும்னா அதற்கு அடிப்படை ஆதாரமே நீ பேசும் வார்த்தைகள் தான்றதை புரிஞ்சுக்கோ என் செல்வமே. உன் மனசுல நீ எந்த அளவுக்கு வலியையும் வேதனையும் சுமந்துக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். அதே போல என்னிடம் வைத்த பிரார்த்தனைகளையும் நான் அறிவேன். அப்படி இருக்கும்போது நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கை உனக்கு இருக்கணும் அல்லவா? இந்த நாள், இந்த நேரம், இந்த நிமிஷத்தில் இருந்து இனி ஒவ்வொரு வார்த்தைகளையும் நல்ல வார்த்தைகளாக, நம்பிக்கையோடு கூடிய வார்த்தைகளாக பேசி பழகு. இந்த murugan அனைத்தையும் உனக்கு சரி செஞ்சு கொடுத்துட்றேன். உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை நான் வெற்றி வாழ்க்கையாக மாற்றி காட்டுறேன். நீ செய்யும் எல்லா முயற்சிகளிலும் நானே உனக்கு பக்கபலமாக இருந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து வழிகாட்டுறேன். நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ சரியாக செஞ்சினா அதற்கான பலன்களை மிக பெருசாக நான் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்ட நாளாக இருக்க போது அதற்கு தேவையான என் பரிபூரண ஆசீர்வாதத்தை நானே உனக்கு கொடுக்கிறேன் செல்வமே. உன்னை அவமரியாதை செய்தவர்களையும் உனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்களையும் நம்ப வச்சு ஏமாத்தினவங்களையும் அன்பு காட்டி நயவஞ்சகம் செய்தவர்களையும் காலத்தின் பொறுப்புல விட்டுடு. நீ யாருக்கும் எதிராக எந்த விஷயத்தையும் எந்த வேலையையும் செய்ய தேவையில்லை. ஏன்னா காலத்தை போல நான் இருந்து எல்லாருக்கும் தக்க பதிலடியை சிறந்த நேரத்தில் கொடுப்பேன். அமைதியா உன்னுடைய வேலையை மட்டும் நீ சரியா செஞ்சினா போதும். மற்ற எல்லாத்தையும் இந்த பிரபஞ்சம் பார்த்து கொள்ளும். உன்னுடைய பாவ புண்ணிய கணக்குக்கு எடை தராசில் சரியாக இருக்கணும் என் செல்வமே. அதுவும் பாவத்தை விட புண்ணியங்கள் அதிகமாக இருந்தாதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். நீ செஞ்ச பாவத்துக்கெல்லாம் கண்டிப்பாக உன்கிட்ட கேள்வி கேட்கப்படும், நீ பதில் சொல்லி தான் ஆகணும். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்ற நினப்போட எந்த பாவமும் செய்யாமல் தவறும் தீங்கும் செய்யாமல் நல்ல காரியங்களையும் நல்ல செயல்களையும் நல்ல புண்ணியங்களையும் செய்யக்கூடிய பிள்ளையாரு உன் பக்கத்திலேயே இருந்து உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்க இந்த murugan கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி தரேன். இத்தனை நாளா மனசுல வலியையும் வேதனைகளையும் சுமந்துக்கிட்டு இருந்தாலும் எந்த விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அதை நல்ல முறையில உனக்கு நடத்தி கொடுக்குறேன். உன்னை வீழ்த்தணும் உன்னை அழிக்கணும்னு நினைச்சவங்க முன்பாக உன்னை நல்லபடியா வாழ வைப்பேன் என் செல்வமே.
நீ எதிர்பார்க்கிற வெற்றி உன் கைகளில் வந்து சேர்வதற்கான நேரம் நெருங்கி வந்துருச்சு. மங்களகரமான சந்தோஷமான இனிமையான வாழ்க்கையை நீ வாழும்படி இந்த murugan செய்ய போறேன். நான் செய்கிற விஷயங்கள் மூலமாக உன் வாழ்க்கை அழகாக அற்புதமாக மாறும். உன்னுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். உன் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் உனக்கு எதிராக பேசியதும் உனக்கு எதிராக செஞ்ச செயல்களும் அவங்களுக்கு உன் மேல இருந்த அதிருப்தியும் மாறி எல்லாருமே உனக்கு ஆதரவா நீ நினைச்சதையே செய்யக்கூடியவர்களாக மாறுவார்கள். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா இந்த murugan உனக்காக நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்து உன்னை மகிழ்ச்சியா வாழ வைப்பேன். உனக்கு தேவையான பண வரவு உண்டாகும். உன் கடன்களை எல்லாம் அடைச்சு உன் கஷ்டத்தை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். உன் வீட்டில் அமைதி நிலவும்படியும் மகிழ்ச்சி நிலவும்படியும் செய்ய போறேன். உன் பிள்ளைகளோட படிப்பு, தொழில், திருமண விஷயங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக கைகூடி வருவதற்கான நல்ல காலம் வந்துருச்சு. உன்னுடைய பக்தியும் பொறுமையும் என்னை மனசு உருக செஞ்சிருச்சு என் செல்வமே. அதனால தான் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்காக இந்த murugan வந்திருக்கேன். உன் வாழ்க்கை துணை உன்னை நம்பிதானே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நல்லது கெட்டது அப்படி இப்படி சண்டை சச்சரவு முன்ன பின்ன வாக்குவாதம் விதண்டாவாதம் சச்சரவுகள் எது இருந்தாலும் அவங்க கிட்ட நீ கொஞ்சம் பொறுமையா நடந்துக்கோ. எந்த விஷயத்திலும் கடினமாக காட்டமாக நடந்து கொள்ளாதே. உன் மனசை நீ எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுட்டு உன் துணைக்காக நீ விட்டு கொடுத்து அவங்க நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக நல்லபடியாக நடந்துக்கிறியோ அதுக்கேற்றார் போல உன் வாழ்க்கை சந்தோஷமா செல்வ வளம் மிக்கதா மாறும். கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் பொறுத்து கொண்டு பொறுமையாக விட்டு கொடுத்து அனுசரித்து வாழும்போது அதை பார்த்து மனம் மகிழ்கிற இந்த அப்பன் murugan உங்களை ஆசீர்வதிச்சு உங்கள் வீட்டுக்கு தேவையான செல்வ வளத்தையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அள்ளி கொடுப்பேன். தெய்வ கடாட்சத்தோட உன் குடும்பத்துக்கு தேவையான ஐஸ்வர்யத்தோட சகல செல்வங்களோட சௌபாக்கியமாய் நீ வாழலாம் என் செல்வமே. நான் எப்போதும் உனக்கு எது சரியோ அதை மட்டும்தான் செய்வேன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த சூழலிலும் அவசரப்பட்டு கோபத்தில் எந்த விஷயத்தையும் சொல்லவோ எந்த செயலையும் செய்யவோ வேண்டாம். ஏன்னா கோபப்பட்டு அவசரப்பட்டு செய்யும் எந்த சொல்லும் செயலும் சரியாக இருக்காது. அதனால எப்போதும் கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு நிதானமான பிள்ளையாக வாழ தயாராகு. கூடிய சீக்கிரம் அனைத்தும் சரியாகி உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்படி நான் செய்ய போறேன். காலத்தையும் நேரத்தையும் மதிச்சு அதுக்கேற்றாற் போல வாழ்க்கையை வாழ்ந்து அதை கொண்டாடுபவர்களை காலமும் நிச்சயம் கொண்டாடுமேன் செல்வமே.
மற்றவங்க வாழ்க்கையெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும்போது, அவங்கெல்லாம் நல்லா மகிழ்ச்சியாக செல்வ வளத்தோட சந்தோஷமாக வாழும்போது எனக்கு மட்டும் ஏன் வாழ்க்கை இப்படி இருக்குதுன்னு நீ கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையும் மாறும். உனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை சரியான முறையில் எப்போதும் நம்பிக்கையோடு இருந்து முன்னேற்றமான விஷயங்களில் கவனம் செலுத்து. உனக்கு என்ன வேணுங்கிறத சரியாக தேர்ந்தெடுத்து நேரங்காலத்தை மதித்து உன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்தும் போது இந்த murugan நான் உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். உன்னுடைய முழு கவனமும் உன் வாழ்க்கை மீது இருக்கட்டும். உன் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை ஞாபகம் வச்சு செய்ய பழகு. தவறான எண்ணங்களும் தவறான சிந்தனைகளும் உன் மனசுல வரும்போது உனக்குள்ளேயே இருக்கும் murugan அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. உன்னுடைய குடும்பம் முழுவதும் நீயும் தான் என் பாதுகாப்பில் இருக்கீங்க. அதனால தேவையற்ற விஷயங்களை யோசிக்க வேண்டாம். அவமதிப்பும் அலட்சியமும் அவமானமும் எல்லாமே அக்னி குஞ்சுகள். அதெல்லாம் கொழுந்து விட்டு எரியும். உன்னை அலட்சியம் செய்பவர்கள் முன்பாக, உன்னை அவமரியாதையா பேசி அவமானப்படுத்தியவர்கள் முன்பாக உன்னை அக்னியாக எரிய வச்சு வைராகியத்தோட வாழச் செய்வேன். உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்காகவே இப்படிப்பட்ட சில விஷயங்கள் நடக்குது. நீ அவமதிப்பை வெற்றிக்காக மாத்து. உன் வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக பயன்படுத்து. உன்னை அவமரியாதை செய்பவர்களை நீ பழிவாங்க துடிக்காதே. அது அறிவீனம், அகங்காரம். உன்னை அவமதித்தவர்களே பார்த்து வருந்தும்படியாக உன் வாழ்க்கையில நீ வாழ்ந்து ஜெயிச்சு வளர்ந்து நிற்கணுமே செல்வமே. நீ நல்லபடியாக வாழ்றதுக்கும் வாழ்க்கையை ஜெயிப்பதற்கும் உனக்கு பக்கத்துணையாக நான் இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு காட்டுவேன். நீ அந்த பாதையில் நடந்து வெற்றி பெற முடியும். உனக்கு உண்மையான அங்கீகாரத்தை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான உன்னதமான முன்னேற்றத்தை நான் தருவேன். இந்த உலகத்தில் இருக்க எல்லா செடி, மரம், தாவரம், கொடி எல்லாமே சூரிய ஒளியை நோக்கி தானே பயணத்தை தொடங்குது. நீயும் அதே போல உன் வாழ்க்கையில ஜெயிக்கணும், வெளிச்சமாக பிரகாசிக்கணும் தானே நினைக்கிற. யாருமே இருட்டில் வாழணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. அதே போல ஒளியை எதிர்பார்த்து வாழும் உன் வாழ்க்கையிலையும் உனக்கான ஒளி வெள்ளமாக விருட்சமாக நான் இருந்து உன்னை விஸ்வரூபமாக வாழ வைக்க போறேன். வாழ்ந்தே ஆகணுன்ற வைராக்கியத்தோட, ஜெயிச்சே ஆகணுன்ற தன்னம்பிக்கையோட, உறுதியோட நீ எந்த செயலை செய்தாலும் கண்டிப்பா நான் உன்னை தோத்து போக விட மாட்டேன். எப்போதும் உன்னை சுற்றி இருக்கவங்க கிட்ட அன்பா கருணையோட நடந்துக்கோ. மற்றவர்களின் சிக்கல்களையும் வாழ்க்கை பிரச்சனைகளையும் தீர்க்க முடிகிற அளவுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய உனக்கு உன் பிரச்சனைகளை தீர்க்க முடியாதா என்ன? உன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிகளை இந்த murugan நான் உனக்கு காட்டுறேன். நீ எப்போதும் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல மனசோட இருக்க. அப்படிப்பட்ட உனக்கு ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வர நான் அனுமதிக்க மாட்டேன். எல்லா உயிர்களிடமும் இரக்கம் கொள்ளக்கூடிய உன் மீது நான் இரக்கம் செலுத்தி உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டுறேன். உன் வாழ்க்கை சூழ்நிலைகள் அனைத்தும் சரியாகும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். உனக்கு என்ன வேணுங்கிறத நீ என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
நீ கேட்காமலேயே அனைத்தையும் உனக்கு நிறைவாக, அனைத்தையும் உனக்கு சாதகமாக, அனைத்தையும் உனக்கு வெற்றிகரமாக நான் மாற்றி கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் இனி நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போகிறேன். நீ எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வெற்றி உன் வாழ்க்கையில் வந்து சேரப்போகுது. அதை சொல்லி உன்னை சமாதானப்படுத்தி அதையும் தாண்டி உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காகவே இப்போது இந்த murugan உன்னை தேடி வந்தேன்.